தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மிரட்டுறது கிடையாது. இவருடைய நடவடிக்கை சரியில்லை. கோர்ட்லேயே வந்து சொல்லியிருக்கு இவருடைய சட்டத்திட்டங்கள்லாம் எதுவும் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி க- தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மிரட்டும்?
ம்.
அவர் சொல்றத தாண்டி அவங்களுக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்குல்ல, போகணும் போகக்கூடாதுன்ட்டு.
எஸ். ம்.
ஆனா அராஜகம் ரொம்ப ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தியா இருக்கு.
இப்போ நீதிமன்றத்துக்கு ம- முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
ம்.
எது வந்தாலும் நீதிபதி என்ன சொல்றதோ அதை கேட்கணும்.
ம்.
அவர் கேட்காம அவர் இஷ்டத்துக்கு செஞ்சாருன்னா மக்கள் யாருமே அதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
ம். ம். கவர்னர் வந்து துணைவேந்தர்கள் மாநாடை வந்து ஊட்டியில வந்து கூட்டினாரு. அதுக்கு வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் போகல, பிரைவேட் கல்லூரிகளுடைய துணைவேந்தர்கள் போகல.
ம். ஆ.
இது வந்து அவர் கவர்னர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு மிரட்டி தான் இவங்க யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் யாரும் மிரட்டல. மக்களுக்கெல்லாம் அறிவு இருக்குல்ல, அதனால அவங்களுக்கு தெரியும் யார் எப்படின்றது.
ஆ சூப்பர்.
அதனால எந்த கூட்டமும் வரல, எந்த மக்களும் வரல.
ம்.
அவர் நேர்மையாக நடந்துக்கிருந்தா எல்லாரும் வந்திருப்பாங்க.
ம். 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 ம்.
அதனால அதனால எந்த மக்களும் வரல. அது வந்து அவருக்கு வந்து ஒரு நல்லா அடிச்ச மாதிரி இருக்கும்.
ம். ஆ அதுதான் அதுதான்.
மக்கள் எல்லாம் சேர்ந்து அவர் தலையில அடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
இதோட அது மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அவர் மக்களுக்காக எல்லாம் செஞ்சாலும் மக்கள் கை கொடுப்பாங்க, கை தட்டுவாங்க, முன்னுக்கு வருவாங்க வாழ்க்கை, அவ்வளவுதான்.
ம். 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 இது வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அவருக்கு ஒரு கெடு விதிச்சிருந்தது.
ஆ.
நீங்க வந்து மசோதாக்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது பண்ணும்போது ஒரு தொண்ணூறு நாளைக்கு உள்ளால நீங்க இது பண்ணிடணும் இப்படின்னு எல்லாம் உச்சநீதிமன்றம் பண்ணி தான் பத்து மசோதாக்களை வந்து அனுமதிச்சாங்க. அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி செயல்பாடுக்கு வர வச்சாங்க.
ம். ம்.
இதை எதுக்கு தான் இவர் இந்த மாதிரியான கூட்டங்களை போடுறாருன்னு நீங்க பாக்குறீங்களா?
ஆமா, அவர் தான்.
ம்.
அதனால இப்போ நீதிமன்றத்துக்கு ம- முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
ம்.
எது வந்தாலும் நீதிபதி என்ன சொல்றதோ அதை கேட்கணும்.
ம்.
அவர் கேட்காம அவர் இஷ்டத்துக்கு செஞ்சாருன்னா மக்கள் யாருமே அதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நினைப்பாங்க. நீதிமன்றத்துக்கு தான் நான் நேர்மையாக நடந்துக்கணும்.
ம். ம்.
மக்கள் மக்களும் நீதிமன்றத்துக்கு நடந்தணும், நீதிமன்றம் மக்களுக்காக நடக்கும்.
ம்.
அதனை புரிஞ்சுக்கணும். ஜன அவர் அவர் கவர்னர் புரிஞ்சுக்கல.
கவர்னர் புரிஞ்சுக்கலன்னு சொல்லு.
புரியாததுனால யாருமே வரல. இது யாருமே வரமாட்டாங்க.
ம்.
அவர் மக்களை புரிஞ்சு நடந்தா எல்லாரும் கை தட்டுவாங்க அவருக்காக.
ம்.
அதெல்லாம் அப்படிலாம் அதெல்லாம் அப்படிலாம் மிரட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மிரட்டுறது கிடையாது.
யாருமே அப்படின்னு சொல்றாரு.
இவருடைய நடவடிக்கை சரியில்லை.
ம்.
கோர்ட்லேயே வந்து சொல்லியிருக்கு இவருடைய சட்டத்திட்டங்கள்லாம் எதுவும் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி க- தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மிரட்டும்?
ம்.
அதெல்லாம் வரல. அவங்க வந்து தமிழ்நாடு வந்து துணைவேந்தர்கள்லாம் யாரும் புறக்கணிச்சிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் குத்தம் சொல்ல முடியாது.
ம்.
நீ இந்த நீ ரவி வந்து இந்த நீட் நீட் தேர்வு வந்து எவ்வளோ பேர் செத்தாங்க? ஆ, இவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு?
ம். ம். ம்.
ஒரு கன்றாவையும் பண்ணல.
ம். ம்.
ஆ, இவர் இப்படி இருக்கும்போது எ- எந்த ம- கவர்னருங்க ம- ம- துணைவேந்தர்கள்லாம் வருவாங்க?
ம்.
கண்டிப்பாக யாரும் வரமாட்டாங்க.
ம். ம்.
வேறு முதல்ல இங்கேருந்து மாற்றணும், அதுதான் மெயின்.
அவர் சொல்றத தாண்டி அவங்களுக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்குல்ல, போகணும் போகக்கூடாதுன்ட்டு.
எஸ். ம். ம்.
ஸோ அதனால அவங்க வரலையோ வரணும் வராங்களோன்ட்டு தெரியாம இந்த அவங்க எடுக்கிற டிசிஷன் சரியில்லை அந்த மாதிரி கூட அவங்க நினைச்சிருக்கலாம்ல.
ம். ம்.
ஸோ அதனால அவங்க போகாம இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல, இப்போ பத்து மசோதாக்களை வந்து அவர் வந்து கையெழுத்து போடாம வச்சிருந்தாரு.
ஆமா.
உச்ச நீதிமன்றம் அதுக்கு வந்து தானே அந்த கேஸ்ல, தமிழ்நாடு அரசு போட்ட கேஸ்ல அதை பாஸ் பண்ணி விட்டுட்டாங்க.
ம்.
கவர்னருக்கு வந்து கெடுவும் கொடுத்தாங்க, மூணு மாசத்துக்குள்ளால இதை இது பண்ணணும், வேற வழி இல்லை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இதுக்கு போட்டியாக இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, இதுக்கு போட்டியா தான் கவர்னர் இப்படி ஒரு மீட்டிங் நடத்துதான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல. அந்த மாரியும் இருக்கலாம். பட் ஏன்னா கிட்டத்தட்ட நடக்கிறது பார்த்தாவும் அந்த மாரி அந்த மாரி மோட்டிவும் இருக்கு. சம்திங் நான் கேள்விப்பட்ட வரையும் எனக்கு அந்த மாரியும் தோணுது.
ம் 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 இல்ல, தொடர்ந்து கவர்னர் வந்து ஒரு அரசியல்வாதி மாதிரியே இங்க செயல்படுறாரு. தமிழ்நாடு அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய விஷயங்களை பேசலாம், இல்லைன்னு இல்லை, ஆனா ஒரு அரசியல்வாதி மாதிரியே செயல்படுறாரு.
ஆ.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது அவரோட லிமிட்ஸ தாண்டி அவர் கிராஸ் ஆகுறாரோன்னு தோணுது. பட் அது கவர்னரா அவரோட ஒப்பீனியன் பேசலாம். பட் ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கான கல்ச்சுரல்ஸ் இருக்கு. ஒரு கல்ச்சுரல்ஸ் இருக்கு.
ம்
பட் அதுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாரி யாரா இருந்தாலும் பேசக்கூடாதுல்ல.
ம்
அது அவர் ரொம்ப கொஞ்சம் மீறுறாரோன்னு தோணுது. சம் சம் டேஸாவே.
ம் ம் ம்
அது அதுவும் என்னோட இன்னும் ஒப்பீனியன்.
இப்போ வந்து என்ன ஏது ஆராய்ச்சி இது பார்க்குற இது கிடையாது.
ம் ம்
அவங்க என்னென்னா நேராக போகிறது, எது தப்பு ரைட்டு எதுவும் தெரியாது, நேராக வர்றது, இது பண்ணுறது அராஜகம் ஜாஸ்தி தான், ரொம்பவே ஜாஸ்தி தான்.
ம் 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 இல்ல பேச இப்ப இவங்கள அஹ், துணைவேந்தர்களை மிரட்டி இருப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? என்னன்னா அவருக்கு கூட்டுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு வந்து சொல்லி ம் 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 ம்
மிரட்டியே இருக்கலாம். நம்ம பார்க்கலல்ல, நம்ம பார்க்காத எப்படி சொல்கிறது? அது அவங்க என்ன இதுவோ இவங்க என்னமோ நமக்கு என்ன தெரியும்?
தெரியல.
தெரியாது.
ம் ம் ம்
எதுவுமே கண்ணால் பார்க்கணும், காதால் பேசணும்.
ம்
அதால் வந்து நம்ம அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அராஜகம் ரொம்ப ஜாஸ்தி தான், ரொம்ப.
ஜாஸ்தியா இருக்கு. ம்
ஆனால் இந்த இதில் வந்து ரொம்ப அராஜகம் ஜாஸ்தி.
ம் ம்
என்ன ரோட்டில் போகிறதுக்கும் ஒரு இதுக்கும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
ம் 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 இல்ல, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பத்து மசோதாக்களை பாஸ் பண்ணாங்க.
நம்ம என்ன எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ ரெண்டு மூணு வருஷமாவே வச்சிருந்தாங்க.
ம்.
அது தமிழ்நாடு மக்களுக்கான சில நன்மைகளை தரக்கூடியது, பல்கலைக்கழகங்கள் இதுக்கெல்லாம். இது எல்லாமே ஆர் என் ரவி அவர்கள் பாஸ் பண்ணாம வச்சிருந்தாரு. அதுக்கு தான் உச்ச நீதிமன்றம் வந்து கடுமையான அஹ், தாக்கு இது பண்ணி ம் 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 ம்
அது தப்பு தானே, அது தப்பு தானே. பண்ணியிருக்கணும்ல. அவங்க சொன்னாங்கன்னா இவங்க பண்ணி தானே இருக்கணும். அது வந்து நம்ம வந்து சொல்லணும்ல, அவங்களுக்கா தெரியணும்.
ம்
கொடுத்தாங்களா அப்போ டக்கு டக்குன்னு பண்ணி விட்டாங்க தான் நாலு ஜனங்களுக்கு ஒரு இது இருக்கும், பிடிப்பு இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ இவங்க இப்படி பண்ணி வச்சாங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண
இல்ல, இப்போ இப்ப கவர்னரே ஒரு அரசியல்வாதி மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காரு. இப்போ அஹ், திமுக ஏதாவது பண்ணா அதிமுக எதிர்க்கும்ல, அதிமுக ஏதாவது பண்ணா திமுக எதிர்க்கும்ல, அதே மாதிரியே கவர்னர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ அது
அதை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து ஒரு உயர்வான பதவியில் உள்ளவர்ல, அப்ப அந்த பதவிக்கு ஏத்த மாதிரி அவர் செய்யறாருன்னு பாக்குறீங்களா?
ஆ
இல்லைன்னா அஹ், அவருடைய இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவரோட பதவியில உக்காந்துங்கிறது அவர் எதுவும் பண்ண அதெல்லாம் நம்ம கேட்க முடியாது.
அது நம்ம பேசுறது இது எல்லாமே உள்ள பூந்து பார்த்தா தான் தெரியும்.
ம். ம்.
யாரோட இதுவும் எல்லாமே உள்ள பூந்து பார்த்தா தான் தெரியும்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
சரி.
இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கலாம்.
ம், சரி சார்.
அப்படி வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னாக்கா இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லை, சரி சரியில்லை.
ஆ ஓகே.
அதனால் வந்து மக்களை கவனிக்கிறது இல்லை.
ம்.
அவங்க கட்சிக்காரன் அவங்க ஆளுங்கெல்லாம் கவனிக்க தவிர பொதுமக்கள் யாரையுமே என்ன கேட்கறது கிடையாது, யாரும் வர்றது கிடையாது.
ம். ம். ம்.
யாரும் இந்த கட்சிக்காரன் வந்து என்ன கேட்கறதில்ல, அவன் பசி பட்டு கஷ்டப்பட்டுக்கிறான் ஒரு பாயிண்ட்.
ம்.
அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கரை வச்சு கட்டுற ஆளுங்களை மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கின்னு எம்எல்ஏ எம்பி வட்ட சார் அப்படி எல்லாம் சப்போர்ட் பண்ணுறா தவிர ஏழை மக்களுக்கு கவனிக்க கிடையாது.
ம். ம்.
பல கோடி மக்கள் பசியில் பட்டில சொல்ல முடியாது வாழறாங்க.
ம். ம்.
வெளியே வந்து முதலமைச்சர் பார்க்க முடியாது, கவர்னர் பார்க்க முடியாது, யாரை பார்க்க வாழறாங்க.
ம். ம்.
அப்போ எதுக்கு இந்த ஆட்சி ஆடுறாரு?
ம். ம்.
ஆட்சி ஆடுற மனுஷன் ஆளை விட்டு பொதுப்படியாக கேட்கணும்.
ம்.
எல்லா ஊர்லையும் என்ன கஷ்டங்கள் வந்து சொல்லுங்கள், கஷ்டம் தீர்க்கிற. அதுவும் முதலமைச்சர் ராஜா கல்கத்தை ராஜா குறை தீர்ப்பார்.
ம். ம்.
இப்போ இது மக்கள் ஆட்சியை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் மக்களை கேட்கணும், யார் யாருக்கு இப்போ பசியாகிறீங்க, யார் இப்போ சாப்பிட்டீங்க, என்னென்ன குறை எல்லாம் சொல்லுங்க, மக்கள் குறை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் முதலமைச்சர். அந்த வேலை கிடையாது. காரில் போகிறது, பைலட்டில் போகிறது, கட்சிக்காரன் வர்றது, க காக்கா பிடிக்கிறது, க காரை தூக்குறது, இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க தவிர அவங்க சலுகைங்க. அண்ணாரி வேலை போகிறது, செக்ரட்டரி போகிறது, இப்படி பண்ணுறாங்க தவிர பாமர ஏழை மக்கள் இன்னைக்கு பல லட்சம் மக்கள் பசி பண்ணி வர்றாங்க. இது முதலமைச்சர் கண்ணு தெரியுதில்லை. முதலமைச்சர் செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க ஆட்களை மட்டும் ஏவா வேலு, துரைமுருகன் அவங்க இவங்க சொல்ல அவங்கள மட்டும் உட்காந்து பேசிக்கின்னு ஜாலியாக இருக்கிறாங்க தவிர இன்னைக்கு ஏழை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டங்கள் வந்து இருபத்தாறு ரிசல்ட் தெரியும். இதுதான் உண்மை. ஏன்னா ரோடு சுற்றுறது கஷ்டம் தெரியும். காரில் போகிறோம், ஏசி காரில் போய் ஏசி போகிறோம், கஷ்டம் தெரியாது. வாடகை கொடுக்க முடியாமையும் வாடகை ஏறி போச்சு. நூறுரூவா வாடகை, ரெண்டாயிரம் ரூபா வாடகை எட்டாயிரம்ன்றான், ஏற்றி போயிட்டான். அது இவன் சம்பளம் ஏற்றுறான், வீட்டுக்காரன் வாடகை ஏற்றுறான், பொருளை பொருள் ஏற்றுறான். வருமானம் ஏழைங்க என்ன செய்யும்? அப்படி ஏழைங்க வந்து இன்றைக்கி வந்து பல லட்சம் பேர் இருக்கிறான். ஒரு பார்க்க போனால் ஒன்றரை கோடி பேர் இருக்கிறான் ஏழை தமிழ்நாடு மெட்ராஸ் சிட்டியில். பணம் உள்ள மட்டும் காரில் போகிறான், ரெண்டு காரு மூணு பங்களா வச்சுருக்கான். அதான் முதலமைச்சர் கேட்கணும், கேட்கறது கிடையாது. வாழறோம் வாழ்ந்துட்டு சாவணும் சாவணும் அப்படின்ற போக்கில் இந்த ஆட்சி போயிருக்குது. இந்த ஆட்சி வந்து சரி கிடையாது. இந்த ஆட்சி சரியில்லை, ஏற்கனவே இந்த ஆட்சி சரியில்லை. ஏன்னா ஏழைங்களை நரசகர் ஆட்சி ரெண்டுமே இதில் ஒரு மாற்றம் வரணும். அதனால் விட நான் இப்போ துணை வந்து செய்கிறாருன்னா அது கரெக்ட், அது வேறு. இருந்தாலும் இவருடைய ஸ்டாலினுடைய ஆட்சி சரியான ஆட்சி இல்லை.
ம். இப்போ ஒரு பத்து மசோதாக்களை வந்து ஆளுநர் வந்து நிறுத்தி வச்சிருந்தார்.
ஆமாம்.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து அனுமதி கொடுத்து விட்டுட்டு அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இதுக்கு எதிராகத்தானே ஆளுநர் வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காரு தமிழ்நாடு அரசு.
ஆமாம். ஆமாம். இல்லை இல்லைங்களே, இவங்க முறையாக நடந்தாங்க ஏன் கேட்குறான்? ஆளுநர் என்பது மத்திய சர்க்கார் ஏஜென்ட், அவருக்கு மக்கள் ஆள வேண்டிய அவசியம் இல்லை, தெரியாது. அதை கேட்க வேண்டிய விஷயம் வந்து ஆளுநர் தமிழ் முதலமைச்சர் தான். முதலமைச்சர் போது ஏழைகள் சேர்க்கணும்.
பல கோடி மக்கள் ஏழைகளை இவர் பக்கம் சேர்த்தானா இவர் பேர். அதை விட இவர் கட்சிக்காரர் மட்டும் சேர்த்துக்கிறார். கரை வேஷ்டி கட்டவங்க காரில் போய் தீபா கொடி போகிற மட்டும் சேர்த்துட்டு பேசுகிற தவிர ஏழை மக்கள் கவனிக்கல. மசோதா ஏற்றனா ஏற்றாட்டினா பணம் இருக்குது, ஆளை வச்சு சாதகமாக செய்கிறாங்க. மக்கள் சாதகம் எதுவும் கிடையாது. அவங்க கட்சிக்கு சாதகம், ஆட்சி சாதகம் செய்கிறாங்க. இது வரைக்கும் இந்த பத்தாண்டு காலமாக பார்த்துட்டு வரோம். இந்த அஞ்சு வருஷ காலமாக பார்க்க எனக்கு பார்த்தோம். இப்போ பண்ணுறாங்க தவிர இவர் ஸ்டாலின் ஆட்சி ஏழைகளை கவனிக்கலை. இது ஆணித்தரமாக சொல்லுவேன். பல பல கோடி பேர் இனி கஷ்டப்பட கண்ணீர் வடிக்கிறத பார்த்து. ஏன்னா விலைவாசிங்க ஒரு ஒரு ஆள் ஆயிரம் ரூபாய் சாப்பிட முடியும் ஒரு நாளைக்கு. விலைவாசி ஏறி போச்சு. ஏன் கேட்க மாட்டேன் நீ? ஒரு முதலமைச்சர் சர்க்கிள் போட்டு ஆளுங்களை கூப்பிட்டு அதுக்கு இதை போட்டு சங்கம் போட்டு கூப்பிட்டு யாரா கஷ்டப்படுறீங்க, யாரா பட்டினி ஆகுறீங்க, யாரா வீடு இல்லை, யாரா அதிக வாடகை கொடுக்குறீங்க, இதெல்லாம் வந்து உனக்கு அதிகாரம். அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை வாழ வைக்கணும். அதெல்லாம் முதலமைச்சர் இது அதுக்காக மக்கள் ஓட்டு போகிறாங்க. எல்லாம் சேர்ந்து ஓட்டு போடுறாங்க. என்ன பண்ணுற பணக்கார பக்கம் சப்போர்ட் பண்ணி போகிறேன். ஏழைங்களை கவனிக்கல. சும்மா ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏழை ஆடாது. இந்த மாதிரிலாம் பணம் தொட்டு இதுக்கு அதுக்கு சரி கிடையாது. அதனால் ஆளுநர் செய்து வந்து மத்திய ஏஜென்ட்டு அவர் பண்ணுறாரு. அதுக்காக வேறு. நீ தமிழ்நாட்டில் மசோதா சரியாக மசோதா போடலை. நீ அது தாழ் படிச்சு பார்த்து வானான்னு இருக்கார். சுப்ரீம் கோர்ட் எப்படி கூட பேசுவாங்க, காசு கொடுத்தா எப்படி பேசுவாங்க, கோர்ட்டு கூட பேச கிடையாது. ஆளுநர் செய்கிற வேலையை தான் தமிழக முதலமைச்சர் மதிக்கணும். அது மதியதில்லை. இவர் இஷ்ட அதிகாரத்தை வச்சு பயன்படுத்துறாரு. ஆளுநர் வந்து மத்திய சர்க்கார் அவங்க கரெக்டாக பொதுவாக போவாங்க. அவங்க ஆதாயம் கிடையாது, இவங்க ஆதாயம் உண்டு.
ஆனால் ஆளுநருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து
சுப்ரீம் கோர்ட் இவங்க இவங்க போட்டு தவறாக ஸ்டேட்மெண்ட் பாஸ் பண்ணிடுறாங்க. மத் மாநில சர்க்காருடைய முதலமைச்சருடைய அட்வொகேட்டுங்க இவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இவங்க ஏற்ற ஆளை பிடிச்சி ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் கோர்ட்டு பாஸ் பண்ணிடும். ஆளுநர் வந்து கோர்ட்டுக்கு போகிறவர் கிடையாது. அவர் வந்து மத்திய சர்க்கார், அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஈக்குவல் ரேங்க். அவர் அவரெல்லாம் கோர்ட்டுக்கு போக மாட்டார். இவங்க போட்டுக்கிறது இதுக்கு அது சம்மந்தமே இல்லை. இந்த மாதிரி பல கேஸுங்க படிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கேஸு மாநில சர்க்கார் பயன்படுத்தி ஹைகோர்ட்டு சுப்ரீம் பயன்படுத்துகிறாங்க. ஆளுநர் பயன்படுத்த அவசியம் இல்லை. ஆளுநர் இருக்கிறதாக்கா சம்பளத்தோடு சரி, அவர் கார் போட சரி, நாளைக்கு அஞ்சு வருஷம் வீட்டுக்கு போட போகிறார். அவர் அவசியம் இவங்க அப்படி கிடையாது. தலைமுறை சொத்து சேர்த்துக்குவாங்க. ஆட்சிங்க வச்சு பார்த்து சேர்த்துக்கு வந்து நல்லா இருக்கிறாங்க தவிர, ஆனால் யாரும் பரம்பரை வாழ போகிற எல்லாருக்கும் நூறு வருஷம் சாப்பிட்றவங்க தான், யாரும் பரம்பரை கிடையாது. இருந்தால் நினச்சி பார்க்காம இவங்களுக்கு வந்து எவ்வளோ சொத்து சேர்ந்து வந்து சேர்த்துக்கிறாங்க. எல்லாம் வட்ட செலவு ரெண்டு ஓடுது, ரெண்டு கார் வச்சுருக்கான். ஏழை மக்கள் என்ன பண்ணுறா, சோத்துக்கு வழி நம்ம பசி பண்ணீங்க ரொம்ப பேர் இருக்கிறான். ஒவ்வொரு சுற்றி பார்த்தா தெரியும். லோக்கலாக செய்கிறாலும் சுற்றி பார்த்தா அவங்க வெளியே வெளியே வந்து சொல்ல முடியாதுங்க. ஒரு பொருள் வாங்க முடியாது, கஷ்டப்படுறான். அந்த கஷ்டத்தை வந்து அது மாதிரி யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. நமக்கு என்ன பயம் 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 பயந்துட்டு போகிறாங்க தவிர முதலமைச்சர் கேட்கணும். ஏன் நீ ஆள வந்தவர் பொதுப்படியாக கேட்கணும். ஏழை போய் திருப்பி கஷ்டப்படுறான், எவ்வளோ பட்டினிக்கிறான், ஏழை எப்படி இவங்க கேட்கணும், லிஸ்ட்டு கேட்கணும். வேலை இல்லாதவங்க கூலி, ஒரு கூலிக்காரன் கிட்ட ஆயிரத்தி ரூபா வாங்குறாங்க, ஐநூறுபா தான் வாங்குறாங்க, ஆயிரம் ரூபாய் ஏன் வாங்குறான் கேட்க மாட்டேன்ற, கேட்கணுமா இல்லையா? ஒரு சம்பளக்காரன் வந்து இப்போ பத்தாயிரம் வாங்குறான், அவனுக்கு ஒரே காலத்து சம்பளம், அவன் சாப்பிடுவான். சம்பளம் இல்லாத எப்படி சாப்பிடுவான்? கவர்மெண்ட்லேயா சம்பளம் ஏற்றிட்டு போவாங்கன்னா ஒன்றே பத்து பத்தாயிரம் சம்பளத்துக்கு லாக்கி இல்லாதவன் ஒன்றே கால் லட்சம் சம்பளம் வாங்குறான். கேட்டாக்கா ஒன்றரை லட்சம் சம்பளம், அவன் நல்லா ஜாலியாக சுற்றுறான் ஆச்சா. ஆனால் ஏழைப்பட்டவங்க அவனு தான் ஓட்டு போடுறான், அவன் ஓட்டு போட மாட்டான், இவன் ஓட்டு போட்டான். இவன் வந்து ஒரு வேலை ரெண்டு அரிசி வாங்க முடியலங்க, வேலை வெட்டி அவனுக்கு எத்தனை பேருக்காரன் கேட்குற மாதிரி இல்லையா? நீ சென்சார் இருக்குமா இல்லையா? வழி வைக்க இல்லாதவன் கணவன் கை விட்டவங்க இப்போ சின்ன பசங்க வச்சு கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பொம்பளை நாட்டில் இருக்காது, இங்கே மெட்ராஸ் சிட்டியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வழி ஒரு கோட்டை தேடி வர வந்து போலீஸ் வச்சுக்கிறேன் நீ போலீஸ் அதான் போலீஸ் அவங்க பக்கம் பேசுகிறானுங்க. அந்த போலீஸ் எந்த ஆளுங்கட்சி வந்து அவங்க தான் பேசுவான், அது அவன் பழக்கம். அது காங்கிரஸ் வந்தாலும் திமுக வந்தாலும் அண்ணன் எந்த கட்சி வந்தாலும் அவனுக்கு ஆளுங்க தான் பேசுவான், அவன் சாதகமாக பேசுவான், பழக்கம். அது சம்பளம் வாங்குற வரைக்கும் அவன். ஆனால் முதலமைச்சர் சட்டம் போடணும், யோ காமராஜர் சட்டம் போடணும், யோ ஏழைங்களை அனுப்பியா, ஏழைங்களை பாரியா, நீ உட்காரியா, உனக்கு நிரந்தர வருமானம் சாப்பிட்ற, ஏழைங்க வருமானம் என்ன நீ தான் கேட்கணும். அப்புறம் பயப்படுவான் அவன். இருக்க வரைக்கும் மக்கள் வந்து மக்களை காப்பாற்றி பேர் எம்ஜிஆர் மாதிரி காமராஜர் பேர் வாங்கணும். நீ பேர் வாங்காத நீ பாட்டு ஓட்டு வந்துடுச்சு, நான் காரில் போகிறேன், போலீஸ் கை தூக்குற, அதை மட்டும் பார்த்து போகிறீங்க. உங்கள் உங்கள் ஆட்சியே அந்த மாதிரி தான் இருக்குது. போலீஸுக்கு கை தூக்குற அது பெரிய மதிப்பாக இருக்குது. போலீஸ் ஓரம் குறாரு, ஏழை மக்களை கவனிப்பா, அவங்க தான் எனக்கு தேவை. ஏழை சொல்லி எம்ஜிஆர் ஏழைக்காக பாடுபட்டார், நீ பாடுபட்டியா? இல்லை, ஒன்றும் கேட்க மாட்டேன். கார் நடுவில் உட்காந்து முன்னாடி நாலு போலீஸ் போய் பேர் ஜாலியாக போய் உட்காந்துடுறேன். ஏழை வந்து பார்க்கவும் கஷ்டப்படுது, கேட்க கஷ்டம், போலீஸ் தெத்தறான் பார்க்காத. ஏழைங்க வந்து குறைய சொல்லி முதல்ல சொல்ல வந்தாக்கா கோட்டை இப்படி பேரிகார்டு அப்படி பேரிகார்டு போய் எங்கே போகிற ஏது காடு அளவுக்கு தெத்துறான். அவன் கட்சிக்காரன் நேரம் அமிச்சிடறான், போலீஸ் இஷ்டத்துக்கு நல்லா வாழலாம், எதுவும் பண்ணிட்டு போகிறாங்க. இதை மாதிரி இந்த காட்சிக்கும் இந்த க கட்சிக்கும் ஒரு மாற்றம் வர வேண்டும், மக்கள் வாழ்வு ஏற்றம் வர வேண்டும்.
மாறணும்.
இதுதான் வந்து பாமர மக்களுடைய கோரிக்கைகள், கருத்துக்கள். இது அவருடைய நாலேஜுக்கு போயிட்டு அவர் இனிமேலும் சரி பண்ணி ஏழைங்க திரும்பி பற்றி எத்தனை மக்கள் பட்டிக்கிறான், எவ்வளோ பேர் வாடகை கூட கஷ்டப்படுறான். வீடு உள்ள நாலு வாடகை நாலு வீட்டு வாடகை சாப்பிட்றாங்க, ஒரு வீட்டு வாடகை கொடுக்காம ஏழைங்க கஷ்டப்படுறான். அதை சொல்லணும் வந்து சில மக்கள் தீர்க்க குறை அப்படின்னும் போது ஒரு சங்கத்தை ஒரு இடத்த போட்டு எல்லாரும் வர சொல்லி அவங்க குறையை தீர்க்கணும். தீர்த்தாக்க நெடுக்கிறான் ஆயுசு முதலமைச்சர் கோரலாம். அது இல்லாமல் நீங்கள் பாட்டில் போகிற வரனாக்கா ஏழைங்க கஷ்டப்படுறாங்க. பணக்கார ஜாலியாகிறான், ரெண்டு வீடு நாலு பங்கான வச்சு ஒரு கிளாஸ் நூறுரூவா கூட வாங்குறான். ஏழை வந்து ஐம்பது ரூபா வாங்க முடியல. இது ரொம்ப வைத்தசுங்க பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற ஜனங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஆள் பத்தாதுங்க. அப்படி ஒரு ரெண்டு பசங்க வச்சு என்ன போகிறோம், ஸ்கூல் இப்படி படிக்கும், எவ்வளோ கஷ்டப்படுது கவனிக்கணும். இதனால கட்சிக்காரன் மேடையில் பேச அவன் கட்சிக்காரன் பேச மாட்டேன்றான். அவங்க பக்கம் காக்கா புருஷன் பேசுவான், அண்ணன் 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 தலைவர் கணபதி தளபதி சொல்லிட்டு பேசி போகிறான். மக்கள் பற்றி பேச மாட்டேன்றான். அவனுக்கு இப்போ வாங்களா வருது, பொதுப்படையாக பேச மாட்டான். சரி எதிர்கட்சி பேச அவனும் பேச மாட்டேன்றான். அவனுக்கு ஏன்டா போடுறான்? எந்த கட்சிக்கு ஏழைகளை பற்றி பேச கிடையாது சார். எந்த கட்சியும் இப்போ காமராஜ் எம்ஜிஆர் போச்சு ஏழைகளுக்காக. இவங்க எவ்வளோ பேச மாட்டேறான். இது ஸ்டாலின் வந்து செய்வார், ஆனால் ஒரு நாளைக்கு யாரும் போகிறதில்லை. இதை வந்து அவர் சுயமாக எடுத்து இப்போ சட்டம் போடணும். ஒரு சட்டம் போட்டால் தான் ஏழைங்க நல்லா வாழ்வாங்க, கஷ்டமாக இருப்பாங்க. ஆனால் அவர் கட்சிக்காரன் தம்பி அவர் ஆட்சி நடத்துகிறாரு, அவர் கட்சி ஆட்சி கட்சி நடத்துறாரு, அது ரொம்ப தவறு. அது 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 ஒரு பங்கு தான். ஆனால் ஏழைக்கு பத்து பங்கு. ஆனால் இனிமேட்டாவது இந்த பெட்டி பேட்டி கண்டாவது சரி பண்ணி முதலமைச்சர் ஏழைங்களுக்கு சட்டம் போட்டு எல்லாம் வாங்க, யாரும் வீடு வாடகை கொடுக்க முடியல, யார் கஷ்டம் என்ன பண்ணுவோம், குறை அரசாங்கம் தீர்க்க வா கூப்பிட்டாங்க. பல கோடி ஏழைங்க போய் நிற்போம், குறை தீர்க்கும். ம ஏழை மக்கள் மனசு குளிர்ச்சியாக நீ ஆட்சி நிலைக்கும். ஏழை மக்கள் வயிறஞ்சா உங்கள் ஆட்சியில் எந்த ஆண்டும் தண்டிப்பாங்க, கூட மக்கள் தண்டிக்க மாட்டேன், ஆண்டவன் தண்டிப்பான். அதனால் கவர்னர் குறை சொல்ல வராங்க. கவர்னர் ஒரு அதிகாரி ஏஜென்ட், அவர் வருவார் போயிடுவார். மக்களிடம் ஓட்டு வாங்கி வாழ்கிற ஆட்சியாளர் நீ கரெக்டாக இருக்கணும்.